இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குக்கிங் டிப்ஸ் தான். அதாவது பாவக்காயை நம்ம குழம்பு வச்சாலும் சரி, பொரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணாலும் சரி, ஆனால் சுத்தமாக கசப்பே இல்லாமல் குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் ஃபஸ்ட்டு பாவக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கட் பண்ணி எடுத்துருக்க இந்த பாவக்காயை வாஷ் பண்ணிடாதீங்க. வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டை வந்து இந்த பாவக்காயோட ஆட் பண்ணி இந்த மாதிரி கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சால்ட்டு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பாவக்காயில் இருக்க கசப்பு ஃபுல்லாக நான் தண்ணி மாதிரி நல்லா இறங்கி வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை நீங்கள் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாலும் சரி, குழம்புக்கு யூஸ் பண்ணாலும் சரி, குழம்புக்கு யூஸ் பண்ணும்போது கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்புல சேர்த்து பாருங்கள். சுத்தமாக கசப்பு இருக்காது. பொரியலுக்கும் அதே மாதிரி இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்ததை நீங்கள் எப்பவும் போல் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுத்தமாக கசப்பு இருக்காது. ஆனால் நீங்கள் சமைக்கும்போது இதில் ஆல்ரெடி உப்பு போட்டு ஊற வச்சனால நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். உப்பை வந்து பார்த்து கவனமாக கம்மியாக பார்த்து போடுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இனி உங்கள் வீட்டில் பாவக்காய் பொரியலோ குழம்போ செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.